நாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, இன்பமே நல்கும் திருவருட்கருணை. எனது அன்பான தெய்வீக ஜோதி சேனல் நண்பர்களுக்கு அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம எந்த கோயிலை பற்றியான விஷயத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம்னா, இந்த உலகத்திலேயே முதல் தோன்றிய சிவன் அவர் தான். அந்த கோயிலை பற்றின விஷயங்கள் தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். அந்த கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில், ராமநாதபுரத்துக்கு முன்னாடி 12 கிலோமீட்டருக்கு முன்னாடி இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட பேர் திரு உத்தரகோச மங்கை. இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, திரு அப்படின்னா அழகு, உத்தரம் அப்படின்னா ரகசியம், கோச அப்படின்னா சொல்லுதல், மங்கை அப்படின்னா அம்பாள். இதுதான் இதுக்கான பொருள். இந்த கோயிலுக்கு இன்னொரு பேரும் உண்டு, ஆதி சிதம்பரங்கிற பேரும் இந்த கோயிலுக்கு உண்டு. இங்கே மங்களநாயகி உடனுறை மங்களநாதர் திருக்கோயில் என்ற இந்த கோயிலுக்கு ஒரு பேர் உண்டு. இந்த கோயிலோட முக்கியமான இது என்னன்னு கேட்டீங்கன்னா, முன் சாபம் நீக்குதல், திருமண தடை மற்றும் குழந்தை பேறு, பிரிந்தவர்கள் ஒன்று சேருதல். இந்த முக்கியமான இந்த 3-4 விஷயத்துக்கும் இந்த கோயில் ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, இந்த கோயில் வந்து நீங்கள் இந்த கோயிலோட நுழைவாயிலில் பார்த்தீங்கன்னா நர்த்தன விநாயகர் வந்து இடது பக்கம் இருப்பார், முருகன் வந்து வலது பக்கம் இருப்பார். வழக்கமாக எல்லா கோயில்லையுமே மாறி இருப்பாங்க ரெண்டு பேருமே, முருகனும் விநாயகரும் இந்த பக்கமும் இடது வலதும் மாறி இருப்பாங்க. ஆனால் இந்த கோயிலில் மட்டும் இது ஒரு தனிச்சிறப்பு. அதே மாதிரி நவகிரகங்களோட அடையாளம் கிடைக்காத அப்பவே இந்த கோயிலில் சந்திரன், சூரியன், செவ்வாய், சனீஸ்வர பகவான் ஆகியோர்கள் இங்கே இடம்பெற்றிருக்காங்க. மற்றும் இந்த கோயிலில் இன்னும் பைரவர், தட்சிணாமூர்த்தி, சண்டிகேசவர், மகாலட்சுமி தாயார் இவங்க எல்லாமே இந்த கோயிலில் இருக்காங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உள்ள 11 விநாயகர் மொத்தம் இந்த கோயிலில் 11 விநாயகர்கள் இருக்காங்க. தளத்தில் மண்டோதரியின் பெயர் வந்து கல்வெட்டில் இடம்பெற்றிருக்கு. ஸோ அதனால் இந்த கோயில் வந்து ராமாயண காலத்துக்கு முன்னாடியே உருவானதா ஐதீகம். அதை எப்படி நம்மளோட முன்னோர்கள் நம்மளை இதை இந்த மாதிரி ராமாயண காலத்துக்கே இந்த கோயில் உருவாச்சு, ராமேஸ்வரத்துக்கு முன்னாடியே இந்த கோயில் வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வேதவியாசகர், காகபுஜண்டர், மாணிக்க வாசகர், மிருகண்ட முனிவர், பாணாசுரன், மயன், அருணகிரிநாதர் இவங்க எல்லாமே இந்த கோயிலை வழிபாடு செஞ்சு ஈசனோட அருளை பெற்றவங்க இவங்க எல்லாருமே. இந்த கோயிலின் தனிச்சிறப்பு மங்களநாதர். ராவணனின் மனைவி மண்டோதரி உலகத்திலேயே சிறந்த சிவபக்தனை தான் தன் கணவனா அடையணும்னு சிவனை வேண்டி தவம் செய்கிறாங்க. அதற்காக சிவபெருமான் நேரில் காட்சி தந்து மண்டோதரிக்கு மங்கள உத்தரவு கொடுக்கிறார். அதனாலதான் மங்களநாதர், மங்களநாயகி என்ற பெயர் வந்து உருவானதா ஐதீகம். அதே போல இந்த தளத்துல தாளம்பூவை சாட்சியா வச்சு பொய் சொன்ன பிரம்மாவுக்கு சாப விமோச்சனம் கிடைச்சது. இங்க மட்டும்தான் தாளம்பூவை வச்சு சாமிக்கு அர்ச்சனை செய்யப்படுகிறது. சிவபெருமான் அதே போல சிவபெருமான் வந்து ராமருக்கு சிவலிங்கத்தை வழங்கி சேது சமுத்திரத்துல பாலம் அமைக்க உத்தரவு வழங்கின இடமும் இந்த இடம்தான். அதே போல அடுத்து மங்களநாயகி. மங்களநாயகியோட சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இறைவன் அம்பாளுக்கு ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை உபதேசித்த இடம். இந்த கோவில்ல தினமும் 7:30 மணிக்கு பள்ளியறை பூஜை நடைபெறும். இந்த பள்ளியறை பூஜையில மிக விசேஷமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பிரிஞ்ச தம்பதிகள் யார் இருந்தாலும் இந்த பள்ளியறை பூஜையில கலந்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக பிரிஞ்ச தம்பதிகள் கண்டிப்பாக சேர்ந்துருவாங்க அப்படிங்கிறது பெரியவர்களோட வாக்கு. நம்ம அடுத்தது மரகத நடராஜரை பத்தி ஒரு சில விஷயங்கள் பார்ப்போம். இந்த உலகத்திலேயே மரகத நடராஜர் 5.5 அடியில இருக்கிற ஒரே ஒரு நடராஜர் இங்கே தான். அதே போல பதஞ்சலி, வியாசமாக முனிவர், காரைக்கால் அம்மையார் இவங்க 3 பேர்த்துக்கும் அறையில ஆடி காண்பிச்சதுக்கு பிறகுதான் அம்பலத்திலே ஆடினார் நடராஜர் அப்படின்னு பெரியவங்களால சொல்லப்படுது இந்த விஷயத்த. அதே மாதிரி இந்த வருஷம் பூராவுமே அவர் சந்தன காப்போட தான் இருப்பார். திருவாதிரைக்கு முதல் நாள் மட்டும்தான் அவர் சந்தனத்தை கலைச்சி திருமேனியோட இருப்பார். திருவாதிரை அன்னைக்கு திருப்பி அபிஷேகம் பண்ணி திருப்பி அவர் சந்தன காப்பை சாத்திடுவாங்க. அதே மாதிரி இந்த நடராஜருக்கு வந்து அந்த ஒரு நாள் மட்டும் ஒரு குறைஞ்சது 5 லட்சம் பேர் தரிசிக்க வருஷம் வருஷம் வருவாங்க. அடுத்தது சகசரலிங்கம். ஒரு சகசரலிங்கத்துல 1000 லிங்கம் இருக்கும். அதுக்கு பேர் தான் சகசரலிங்கம். இதுல வந்து 999 சிஷ்யர்களுக்கு காட்சி அளித்து அரவணைத்து கொண்டார் என்பது ஐதீகம். ஓகேங்களா? அடுத்தது தல விருட்சம். இங்க இருக்க இழந்த மரம். இழந்த மரம் இன்னமும் உயிரோடு இருக்குதுங்க. 3500 வருஷமா இன்னும் அந்த மரம் இருக்குது. போன தடவை நாங்கள் போனப்போ கூட 2 இழந்த பழம் சாப்பிட்டு தான் வந்தோம். அதனால இன்னமும் அந்த மரம் உயிரோடு தான் இருக்குங்க. அதே மாதிரி காகபுஜண்டர், வேத வியாசகர் இவங்கெல்லாம் தவசு செய்ததா சொல்லப்படுது அந்த மரத்துக்கு அடியில். அடுத்து பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகர். இந்த மாணிக்க வாசகர் வந்து நால்வரில் மிகவும் முக்கியமானவர். நம்ம இல்லங்களில் டெய்லி திருவாசகம் நம்ம டெய்லி படிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். படிக்கிறதுனாலுமே இனிமேலாவது திருவாசகத்தை டெய்லி வீட்டில் படிங்க. அந்த திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசத்துக்கும் உருவாகார் ஒருவர். அந்த மாதிரி இங்க மாணிக்க வாசகருக்கு தனி ஆலயம் இருக்குங்க. மாணிக்க வாசகருக்கு உருவ காட்சி இங்கதான் சிவபெருமான் உருவ காட்சி கொடுத்த இடம். திருவாசகத்துல 38 இடத்துல இந்த கோயிலை பத்தியான விஷயங்களை மாணிக்க வாசகர் பாடியிருக்கார். அதே மாதிரி மாணிக்க வாசகர் வந்து முதலமைச்சராக இருந்து குதிரை வாங்க வர்றதுக்காக உத்தரகோசமங்கைக்கு வராங்க. அங்கிருந்து அவங்களோட படைபலத்தோட வராங்க. வந்துட்டு இருட்டாயிடுது, இரவு நேரம் ஆயிடுது. அதனால அந்த கோயில்ல வந்து நைட்டு இரவு வந்து தங்கியிருக்காங்க. தங்கிட்டு காலையில போகலாம் அப்படிங்கிறதுக்காக அங்க வந்து தங்கியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அன்று இரவு அஷ்டமா சித்து அது வந்து அவருக்கு இறைவன் அருள் பாலிச்சிருக்கார் மாணிக்க வாசகருக்கு. அஷ்டமா சித்து அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, அஷ்டம்னா 8, மான்னா பெரிய, சித்துனா சக்தி, அஷ்டமா சக்தி. இந்த அஷ்டமா சக்தி ஒண்ணு கிடைச்சதுன்னா அவங்க கடவுளுக்கு நிகரானவங்க. யார் ஒருத்தருக்கு இந்த அஷ்டமா சக்தி கிடைக்குதோ அவரும் கடவுளும் ஒன்றானவர்கள். அனைவரும் கிளம்ப, எல்லாரும் சரி கிளம்பலாம் அப்படின்ட்டு அடுத்த நாள் காலை எல்லாம் கிளம்புனாங்க. அப்ப மாணிக்க வாசகர் மட்டும் நான் வரல, நீங்கெல்லாம் போங்க, போய் என்னோட முதலமைச்சர் பதவியை நான் ராஜினாமா பண்ணிடுறேன் அப்படின்னு மன்னர்கிட்ட தெரிவிச்சிருங்க அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்து அவங்க எல்லாத்தையும் அனுப்பிச்சு விட்டார். ஏன்னு கேட்டீங்கன்னா, அஷ்டமா சித்தி கிடைச்ச உடனே அவருக்கு சிவனுக்கு சேவை செய்யணுங்கிற எண்ணம் உருவான இடமும் இந்த இடம் தாங்க. அதே மாதிரி பொன்னுஞ்சல் என் அப்படிங்கிற ஒரு பாடலை அவர் தான் அங்கதான் பாடினார். அந்த பாடல் தான் எல்லா சிவன் கோயில்லையும் பள்ளியற பூஜைக்காக பாடப்படுகிறது. இங்க மட்டும் இல்லைங்க, அதை வந்து இந்த தளத்துல பாடினாரு அப்படிங்கிறதான் ஒரு சிறப்பு. இது என்னன்னா, அம்மையும் அப்பனும் பள்ளியற பூஜைக்காக தாலாட்டு பாடல் பாடின பெருமை வந்து மாணிக்க வாசகருக்கு இங்கே உண்டு. அதே போல இந்த தளத்துல பார்த்தீங்கன்னா தீர்த்தம் வந்து அக்னி தீர்த்தம். அக்னி தீர்த்தத்துக்கு நிறைய கதைகள் இருக்கு. அந்த கதைகளை வேற வீடியோவில் நாம பார்ப்போம். அதே மாதிரி அங்கிருந்து நீங்க கிழக்கு திசையில வராகி இருக்காங்க. வராகி வந்து சுயம்பு வராகி. அந்த வராகிக்கு பஞ்சமி திதி அன்றும் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை சிறப்பு பூஜைகள் நடக்குது. நீங்க என்ன வேண்டுதல் வச்சீங்கனாலும் அந்த அம்மா கண்டிப்பா கொடுத்துருவாங்க. அதுக்கு வந்து நீங்க மஞ்சள் வாங்கி மஞ்சள் அரைச்சி அந்த அம்மாவுக்கு தொடவணும். அதனால கண்டிப்பாக நீங்க இந்த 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 வேண்டுதலை செஞ்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க என்ன கேட்குறீங்களோ அந்த அம்மா கொடுத்துருவாங்க. இன்னும் பல தகவலை சுவாரஸ்யமா அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.